அனைவருக்கும் வணக்கம். எண்ணாலும் எழுத்தாலும் வார்த்தைகளையும் சாண கிரக பலன் தருகிறது என்பதை இதன் எண்கணிதத்தால் உறுதி செய்கிறது. வார்த்தைகளை சில சொற்களை வார்த்தை அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றேன். அதன் சொற்களுக்கான எண்களை வைத்து எண்களை போட்டு அதை கூட்டி இதன் மூலமாக அதன் சாண பலனையும் அதனுடைய விதி எண்களையும் சொல்லப்பட்டு வருகின்றேன். அதாவது சுண்ணம், சுண்ணத்துக்கு வந்து 4 எழுத்து. சுண்ணம் அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 5 3 6 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 21. அதனுடைய விதி என்கிறது 3. சுண்ணம் அப்படின்னாக்கா மூன்றாசனத்தை குறிப்பிட்டு வருகிறது. சுண்ணங்கிறது சாதாரண வார்த்தை இல்லை, அது ஒரு இலக்கண வார்த்தை, இலக்கிய வார்த்தையாக அமைகிறது. அந்த சுண்ணத்துக்கு வந்து வாசனை மலர், வாசனை மலராக தோன்றுகிறது. சுண்ணம், சுண்ணங்கிறது வாசனை மலராக தோன்றுகிறது. இது தமிழ் வார்த்தை, அது இலக்கிய வார்த்தை, அது இலக்கண வார்த்தையாக சுண்ணம் வருகிறது. அதற்குரிய தமிழ் வார்த்தை வாசனை மலர். இலக்கணமும் தமிழ் தான், பேசுகிறதும் தமிழ் தான். ஆனால் சுண்ணம் அதனுடைய விதியெண் 3. அதற்கு வந்து சுண்ணத்துக்கு வந்து வாசனை மலர் என்று சொல்லப்படுகிறது. கரி, கரினா என்ன அப்படின்னாக்கா கரி 2 எழுத்து, கரிக்கு 1 9. அதனுடைய விதி என்கிறது 10. அது சாணப்பலன்கிறது 1. நல்ல சாணப்பலவே காட்டுகிறது கரி. கரினா மாமிசம் கிடையாது. கரி என்பது மிளகு. கரி மிளகு, தனிப்பட்ட முறையில் மிளகு. அப்போ கரி என்ற ஒரு இலக்கண சொல்லுக்கு அதனுடைய பொருள் மிளகாகிறது. மிளகு, மிளகு. அப்போது கரி ஒன்றாம் இடத்தை குறிக்கிறது. கொற்றம், கொற்றத்துக்கு வந்து 4 எழுத்து. 3 5 8 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 23. அதனுடைய விதி என்கிறது 5. கொற்றம், கொற்றங்கிறது யாருமே சொல்லக்கூடாத வார்த்தை தான். தமிழ் இலக்கண ஆசிரியர்கள், இலக்கிய ஆசிரியர்கள் அது அந்த பாட நேரத்தில் ஏதோ அந்த தத்துவங்களை சொல்லுவார்கள். ஆனால் கொற்றம் என்பது வெற்றியை குறிக்கிறது. கொற்றம் வெற்றி.
கொற்றம்னா வெற்றி. வெற்றிக்கெல்லாம் நான் சாண பலன் ஏற்கனவே நான் சொல்லியுள்ளேன். ஆனால் கொற்றம் என்பது ஐந்தாவது சாணத்தை குறிப்பிட்டு வருகிறது. கொற்றம் அது தமிழ் வார்த்தை, அதனுடைய பொருள் வெற்றியை குறிப்பிட்டு வருகிறது. கமல், கமழுக்கு வந்து 3 எழுத்து, 1 1 3 இதெல்லாம் கூட்டினாக்கா 5. அதனுடைய விதி என்கிறது, அது விதிங்கிறது 5. கமல், கமல் என்றால் நறுமணம். கமல் நறுமணத்தை குறிக்கிறது. நவை, நவை 2 எழுத்து வருகிறது. 8 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதனுடைய விதி என்கிறது 8. நவை குற்றம், குற்றத்தை குறிக்கிறது. சுவை இல்லை நவை. நவைக்கு வந்து நவை என்பது இலக்கண வார்த்தையாக வருகிறது. நவைக்கு வந்து அதோட பொருள் நறுமணத்தை குறிக்கிறது, குற்றத்தை குறிக்கிறது. குற்றம், நவை என்றால் குற்றம். அடுத்தது வந்து கல்விக்கு வந்து 3 எழுத்து. அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கிதம் 1 1 6 இதெல்லாம் கூட்டினாக்க 8. கல்வி, கல்விலாம் ஏற்கனவே நான் சொல்லியுள்ளேன். 8வது எண்கிதத்தை வரும்படி நான் சொல்லியுள்ளேன். கல்வி அதோடைய விதி என்கிறது 8. 8 8 பிரிச்சுக்க, அதாவது ஓரிட்டு ஒழுக்கம் பெறாத பிள்ளை, ஈரிட்டு கற்காத கல்வி, ஓட்டு செய்ய திருமணமும் அப்படி என்று சில விவேக சிந்தாமணியில் இருக்குது. கல்வி, கல்வி என்ற களவு நூல், அது ஒரு பயிற்சி. கல்வி என்பது கல்வி இலக்கண வார்த்தை, களவு நூல் பயிற்சி தமிழ் வார்த்தையாக சொல்லப்பட்டு வருகின்றேன். கல்வி என்பது களவு நூல், அது ஒரு பயிற்சி. கல்வியில் பயிற்சி பெற்று வந்தாங்க தான் வெற்றி பெற முடியும். ஆனால் இதில் கல்வி சொல்லப்பட்டு வருகிறது, கல்வி இலக்கண வார்த்தை. ஆனால் களவு நூல் பயிற்சி, கல்விக்கு வந்து அதனுடைய பொருள் களவு நூல் பயிற்சி. பயிற்சி கல்வினாலே பயிற்சி தான், அது ஒரு நூல் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து விழுமம். விழுமத்துக்கு வந்து 4 எழுத்து, 6 8 1 7 எல்லாம் கூட்டாக 22. அதனுடைய விதி என்கிறது 4. விழுமம், விழுமங்கிறது அதனுடைய பொருள் துன்பம், துன்பத்தை குறிக்கிறது. விழுமம் துன்பம். ஆனால் விழுமத்துக்கு வந்து அதனுடைய விதி என்கிறது அதனுடைய 4. துன்பத்துக்கெல்லாம் ஏற்கனவே நான் 4வது எண்கணிதத்தில் சொல்லியுள்ளேன், குறிப்பிட்டு உள்ளேன். விழுமம் அதனுடைய பொருளானது துன்பம், துன்பத்தை குறிக்கிறது. காரிகை, அடுத்தது வந்து காரிகை. காரிகைக்கு வந்து 3 எழுத்து, 8 4 5 எல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதிங்கிறது 8. காரிகை, காரிகைன்னா பெண்ணை குறிக்கிறது. காரிகை யாருமே காரிகைலாம் சொல்கிறதில்ல. அது ஏதோ அதை படிக்கிற நேரத்தில் தமிழ் பிள்ளைகள் படிப்பாங்க.
ஆனால் காரிகை என்பது பெண்ணை குறிக்கிறது. காரிகையுடைய பொருள் பெண்ணை குறிக்கிறது. பெண் 2 எழுத்தை குறிக்கிறது. அப்போ காரிகை 8ஆம் இடத்தை குறிக்கிறது. காரிங்கிற விதி எண் 8. காயம், காயம்னா அதான் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் எல்லாம் 20 வருஷம் மட்டும் காயம் சாப்பிட்டு தான் எல்லாமே பிள்ளைகளுக்கு வந்து பால் கொடுத்தாங்க. காயம் சாப்பிட்டு தான் அந்த பிரசவத்துடைய புண்ணெல்லாம் விளை ஆறிச்சு. காயம் சாப்பிட்றதால தான் எல்லாத்தையும் பால் மனம் உண்டாச்சு. தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க, பிள்ளைகளுக்கு பால் கொடுக்க காயம் சாப்பிட்டு தான் நல்லா உடல் தெம்பாக இருந்தாங்க. அந்த காயத்துக்கு 3 எழுத்து, 8 2 7 காயம். அதனுடைய விதி என்கிற அதனுடைய கூட்டினாக்கா அது விதி என்கிறது 8. காயம்னா வெள்ளை பூண்டு தான். காயம்னா வெள்ளை பூண்டு. அது ஒரு காயத்துக்கு சொன்ன காயங்கிறது தாய்மார்களுக்கு வந்து பிரசவ நேரத்தில் சில எல்லாத்தையும் அரைச்சி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் வந்து காயம். ஆனால் காயங்கிற ஒரு பொருள் தனிப்பட்ட முறையில் வெள்ளை பூண்டை குறிக்கிறது. வெள்ளை பூண்டு. பீலி, பீலிக்கு வந்து 2 எழுத்து வருகிறது. பீலி என்பது 2 எழுத்து. அந்த 2 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 8 5 அதெல்லாம் கூட்டினாக்கா 13 வருகிறது. அதனுடைய விதி என்கிறது 4. பீலி, பீலிக்கு வந்து பீலியுடைய பொருள் பீலி இலக்கண வார்த்தை, இலக்கிய வார்த்தை பீலி. பீலியுடைய பொருள் ஆணை குறிக்கிறது. ஆண், பீலி என்றால் ஆண் குறிக்கிறது. இது யாருக்கும் ஜோசிக்காரங்களும் தெரியாது, தமிழ் புலவர்கள் கூட அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஏதோ அந்த நேரத்தில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா பீலி என்பது ஆணுக்கு குறிக்கிறது. நகுலம், நகுலத்துக்கு வந்து 4 எழுத்து வருகிறது. 9 3 4 7 இதெல்லாம் கூட்டாக்க 23. அதனுடைய விதி என்கிறது 5. நகுலம் விதி எண் 3 5. நகுலுடைய பொருள் கீரியை குறிக்கிறது. கீரி. நகுலம்னா யாருக்கும் தெரியாது, இருந்தாலும் நான் சொல்லுகிறேன். கீரிக்கு வந்து ஏற்கனவே நான் விதி எண்ணை அந்த 2 எழுத்துக்கு உண்டான விதி எண்ணெல்லாம் குறித்து கொடுத்து சொல்லியுள்ளேன். 5ஆம் எண்கணிதத்தில் வருகிறது கீரி. அதனால் வந்து நகுலத்துக்கு வந்து நகுலத்துடைய பொருள் விதியின் 5 வருகிறது. நெடியோன், நெடியோன் 4 எழுத்து வருகிறது. நெடியோனுக்கு 4 எழுத்து. 2 6 7 6 இதெல்லாம் கூட்டாக 21. அதனுடைய விதி என்கிறது 3. நெடியோன், நெடியோன்னு திருமாலை குறிக்கிறது. திருமால் பெருமாளை குறிக்கிறது. திருமால்களை ஏற்கனவே நான் சொல்லியுள்ளேன். திருமாலுக்கு 3, திருமாலுக்கு வந்து விதி எண் 3 குறிக்கும்படி நான் சொல்லியுள்ளேன். நெடியோன், நெடியோன்னா அதனுடைய பொருள் வந்து திருமாலை குறிக்கிறது. துஞ்சிய, அடுத்தது வந்து துஞ்சிய. துஞ்சிக்கு வந்து 4 எழுத்து வருகிறது. 9 1 4 2 இதெல்லாம் கூட்டினாக்க 16, அது விதி என்கிறது 7. துஞ்சிய, துஞ்சியனா உயிர் துறந்த, உயிர் துறந்த, உயிர் முடிஞ்சு போச்சு. துஞ்சியனா அதோடைய பொருள் உயிர் துறந்த. புரை நீர், புரை நீருக்கு வந்து 4 எழுத்து வருகிறது. 2 7 7 9 இதெல்லாம் கூட்டினாங்க 25, அதோடைய விதி என்கிறது 7. புரை நீர்னா குற்றம் இல்லாத, புரை நீர்னா குற்றம் இல்லாத. மரன் 3 எழுத்து வருகிறது. 8 1 8 6 இதெல்லாம் கூட்டினாக்க 15, அதோடைய விதி என்கிறது 6. அப்போ மரன், மரனுக்கு வந்து விதி எண் 6. அப்போ மரன் என்றால் வீரத்தை குறிக்கிறது. நான் இதையெல்லாம் வீரத்தெல்லாம் ஏற்கனவே நான் தனிப்பட்ட முறையில் அதுக்கு வார்த்தை அடிப்படை வரக்கூடிய எண்கிட்டு சொல்லிவிட்டேன். ஆனாலும் மரன் இந்த வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கிணத்தை வைத்து கொண்டு தான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்மத ஜோதிட எண்கணித வள்ளுவன், வள்ளுவ பண்டாரம். நன்றி, வணக்கம்.